வணக்கம். நீங்கள் இங்கே பார்க்குறது இலந்த மரம். இதில் இலந்த மரத்தில் ரெண்டு வகை இருக்குது. அதாவது நாட்டு இலந்த மரத்தில் ஒன்று குண்டு இலந்தை, இன்னொன்று வால் இலந்தைன்னு சொல்லுவோம். இப்போ இது பார்த்தீங்கன்னா இந்த செடி போன வருஷம் இருக்கிறதே தெரியல. இப்போ பார்த்தா செடி நல்லா பெரிய செடியாக இருக்குது. ஒரு வருஷத்தில் இந்த செடி நல்லா உயரமாக வந்துருச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த மரமாகிறதுக்கு முன்னாடியே இது பூரா பூ வச்சுருக்குது. எல்லா வாதுலேயுமே பூ இருக்குது. இப்போ பிஞ்சு வச்சிருச்சு. இது பார்த்தா உங்களுக்கு குண்டு இழந்த மாதிரி தெரியல, சின்னதாக வாழை இருக்குது. இங்கே பாருங்கள், பிஞ்சு வர ஆரம்பிச்சிருக்குது இப்போ தான். பொதுவாக நம்ம பக்கத்தில் இழந்து பார்த்தீங்கன்னா பொங்கல் சமயத்தில் தான் நிறையா பழம் கிடைக்கும். எல்லா மரத்துலேயுமே பழமாக இருக்குது. பொங்கல் வரும். அதாவது இப்போ பார்த்திங்கன்னா அக்டோபர் மாதம், டிசம்பர் ஜனவரியில் நமக்கு நிறையா பழம் கிடைக்கும். இழந்த பழம் நான் சொன்ன மாதிரி குண்டு இழந்த, வால் இழந்த ரெண்டு ரகம் நாட்டு ரகத்தில் இருக்குது. இது பார்த்தா வால் இழந்த மாதிரி தான் தெரியுது. நீங்கள் காயை பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு. இந்த குண்டு இழந்தைங்கிறது சின்ன சின்னதாக இருக்குது. இது வந்து கொஞ்சம் வால் இழந்த மாதிரி தான் இருக்குது. வணக்கம்.